Tiruvannamalai Annamalaiyar கோவில் அருகே சென்று கொண்டிருந்த புல்லட் பைக் திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததால் அதில் பயணித்த ஐடி ஊழியர் மற்றும் அவரது மனைவி, குழந்தை கீழே குதித்து உயிர் தப்பியுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணி, வணக்கம். விவரம் என்ன மணி?
வணக்கம். திருவண்ணாமலை அடுத்த உலகாப்பாடி பகுதியை சேர்ந்தவர் புருஷோத்தமன். இவர் ஐடி கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இன்று திருவண்ணாமலை உள்ள தனியார் மருத்துவமனைக்கு இவரது மனைவி மற்றும் குழந்தையுடன் மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக இன்று வந்துள்ளார். சிகிச்சை முடிந்த பிறகு, அதாவது இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு வேங்கிக்கால் தென்றல் நகர் பகுதியில் உள்ள அவரது மாமனார் வீட்டிற்கு செல்லும் போது மருத்துவமனையில் சிறிது தூரம் சிறிது தூரத்திலே என்ஃபீல்ட் வாகனத்திலிருந்து திடீரென பெட்ரோல் டேங்கர் கீழ்ப்பகுதியிலிருந்து புகை வந்துள்ளது. சிறிது நேரத்தில் தீப்பிடிக்க தொடங்கிய நிலையில் இதனை கண் இதனை அறிந்த வண்டியிலிருந்து புருஷோத்தமன் மற்றும் அவரது மனைவி குழுவுடன் கீழே குதித்து உயிர் தப்பியுள்ளார். சிறிது நேரத்தில் வண்டி முழுவதும் தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. இதனை கண்ட அருகில் இருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து திருவண்ணாமலை நகர காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில இந்த இதனால் பகுதி சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பெரும் பரபரப்பு காணப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.